குருவருள் ஆன்மீக மைய அன்பர்களுக்கு வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்த நிளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகாய் என்றோதுவார் முன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி, தெய்வ சேக்கிழார் அடி போற்றி போற்றி. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற நாயன்மார் 63 நாயன்மார்களையும் அவங்க அவங்க குரு பூஜைய நன்னாளில் நாம சிந்திக்கிறோம். அதே போல இன்னைக்கு நாம வாயிலார் நாயனார் அவரை பத்தி பார்க்கலாம். தொன்மயிலை வாயிலாரடியார்க்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்டர் தொகையில சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகா பாடின வாயிலார் நாயனார் பத்தி தான் பாட போறோம். இப்ப நாம அவரை பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். அது என்ன தொன்மயிலை மயிலை, அவரை ஊரையும் அந்த முன்னாடியே அவர் சேர்த்திருக்காரு பாருங்க. அவரு பேருக்கு முன்னாடி ஊரையும் சேர்த்திருக்காரு. நம்ம சென்னையில மயிலாப்பூர்ல பிறந்தவர் தான் வாயிலார் நாயனார். அப்ப என்ன இவரு கபாலீஸ்வரர் கோயில் போயிட்டு தினமும் சுவாமிக்கு நிச்சயமா பூஜை பண்ணாரா? தினமும் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு பண்ணாரா? தினமும் வேண்டுனது வேண்டன மாதிரி எல்லாருக்கும் கொடுத்தாரா? இப்படி பண்ணாரா அப்படி பண்ணாரா அப்படின்னா எதுவுமே கிடையாது, எதுவும் கிடையாது. கபாலீஸ்வரரை அங்க போய் வணங்குனாதான் இறைவன் வணங்கணும் நினைக்கணும்னு இல்ல. நான் இருந்த இடத்துல இறைவனை வணங்குவேன். சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. நான் கோயிலுக்கு போறேன்னு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கேக்குற அளவுக்கு சொல்லிட்டும் போவாங்க. நிறைய பேரு கோவில்ல போயிட்டு இறைவனை வழிபடுற வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். 100ல 90 பேருக்கு அந்த பழக்கம் கண்டிப்பா இருக்கும். இறைவனை கோவில்ல போய் தான் வணங்கணும் அப்படின்றது. ஏன்னா ஆன்மா லயிக்கும் இடம் தான் ஆலயம் அப்படின்றதுனால. அதனால என்ன பண்றோம், நாம கோவில்ல போயிட்டு இறைவனை வழிபடுறோம். ஆனா வாயிலார் நாயனார் என்ன பண்ணார்? அகத்துள்ளே இறைவனை நினைத்து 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 வழிபட்டார்.
மனசுக்குள்ளேயே இறைவனை நினைச்சார். மனசுக்குள்ளவே அவர் எப்படிமா நினைச்சாரு அப்படின்னு கேட்டா, நாம என்ன பண்ணுவோம், தூங்குற நேரம் போக மீதி நேரத்துல இறைவனை நம்ம எத்தனை முறை நினைப்போம் ஒரு நாள்ல அப்படின்னா நம்ம கை விட்டு எண்ணிடலாம். சிவாய நம சிவாய நம சிவாய நம, சிவபெருமானே சிவபெருமானே, அப்பா சிவபெருமானே, திருச்சிற்றம்பலம் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். யாராச்சும் ஏமா என்னம்மா சாம்பார் வச்ச, அது கார குழம்புதான் வைக்கலான்னு இருக்கிறேன், விட்டாச்சு, சிவாய நமன்றது மறந்தாச்சு. அப்போ இவர் என்ன பண்ணாரா, தூங்குற நேரத்துல கூட திடீர்னு அப்படி அவரை தட்டி எழுப்பி கேட்டா சிவாய நமன்னு சொல்லுவாராம். கனவிலும் இறைவன், நினைவிலும் இறைவன் தான். இறைவனை தவிர்த்து வேற எதையுமே நினைக்க மாட்டாராம். அப்படி இறைவன் அப்படி உட்கார்ந்த இடத்துல அப்படி உட்கார்ந்து தியானம் பண்ணுவாராம். இறைவனை தன் அகத்துக்குள்ள எடுத்துக்கிட்டு வந்து தியானம் பண்ண, இறைவனை கபாலீஸ்வரரை அப்படி மனசுல வச்சு தியானம் பண்ணுவாராம். அன்னை மயிலா வந்து கபாலீஸ்வரரை வணங்குன மாதிரி இவர் மனசுக்குள்ள இறைவனை நினைச்சு வழிபட்டார். அவர் எப்படி வழிபட்டாராம், உள்ளத்தை கோவிலாகவும் உணர்வுகளை தீபமாகவும் அன்பை மலராகவும் ஆன்மாவை இறைவனாகவும் நினைத்து வழிபட்டார். உள்ளம்தான் கோவிலு, என் உள்ளம்தான் கோவில், என் மனசுதான் கோவிலு. உணர்வுகளை தீபமாகவும், ஐம்புல கல்வர்கள்னு சொல்வார் ரமணர். அந்த உணர்ச்சிகள் உணர்வுகளை தீபம், எனக்கு எந்த ஞாபகமும் இல்லை, எனக்கு இறைவன் தான், என் மனசு முழுக்க இறைவன் தான். என் உணர்வுகளை தீபமாகவும் அன்பை மலர் மாலையாகவும் நான் அன்பெனும் மலர் மாலை சூட்டினேன் இறைவனுக்கு. பாமாலை கேள்விப்பட்டிருக்கோம், பூ மாலை கேள்விப்பட்டிருக்கோம், அன்பெனும் மாலை. இறைவன் கேட்கிறது அதுதானே, அன்பை தானே கேட்கிறார். ஆன்மாவையே இறைவனாக நினைத்தார். இறைவனுடைய துகள்கள் தானே நாம. ஆனா நம்மள நிறைய பேருக்கு அது தெரியறதே இல்லையே. நம்மள எத்தனை பேருக்கு கோபம், எத்தனை பேருக்கு பொறாமை, எத்தனை பேருக்கு ஆணவம், நான் தான் நான் தான் நான் தான். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியாது அவங்கள. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஆணவத்துல அப்படியே ஆடுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, ஆணவம் ஆணவம், என்னால முடியாதா, என்னால முடியாததுன்னு ஒரு காரியம் இருக்கா?
நாமெல்லாம் இறைவனுடைய சிறுதுகள் அப்படின்றது மனசுல வந்து நான் கடவுள் நமக்குள்ளதான் இருக்கார், ஆன்மாவா இருக்கார்னு நினைச்சு அப்படி உட்கார்ந்தா இந்த இந்த கோபம் ஆணவம் எதுவுமே வராது. மாயைகளும் அகலும், மும்மலங்களும் நம்மளை விட்டு அகன்று போகும். அததான் திருமூலர் திருமந்திரத்தில் என்ன சொன்னார்? உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தவர்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளா மணி விளக்கே. கள்ளப்புலன் உணர்வுகளை தீபமாகவும் சொன்னேன் இல்லையா? இதுல திருமூலரும் அதே தான் சொல்லியிருக்காரு, கள்ளப்புலனைந்தும். ரமணரும் அதையே தான் பாடியிருப்பார். ரமணர் என்ன பாடுவார்? ஐம்புட கல்வர்கள் அகத்தினில் புகும்போர் அகத்தில் நீலையோ அருணாச்சலா, ஒருவனம் உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. தானே தானே தத்துவம் இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா. திரும்பிய கந்தனை தினமக கண்கான் தெரியும் என்றனை என் அருணாச்சலா. உட்காரு, ரமண மாலையில சொல்ல உட்காரு, உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்காரு, முதல்ல உனக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாரு. திரும்பி அகம்தனை உன் உடம்புக்குள்ள என்ன நடக்குது, மூச்சு எங்க போகுது, நாம இழுக்கிற மூச்சு எங்க இருந்து வருது, எப்படி உள்ள போகுது, எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போய் பரவுது, அத முதல்ல உட்கார்ந்து பாருன்னு அருணாச்சலர் சொன்னதாக ரமணர் ரமண அக்ஷரமாலையில எழுதியிருக்கார். அதே திருவண்ணாமலையில் தானே முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு சும்மா இரு அப்படின்ற ஒரு உபதேசம் தந்தார். சும்மா இரு அப்படின்ற அந்த உபதேசம் தந்தார். அதுக்கு கிடைச்ச பரிசு தானே நமக்கு திருப்புகழ். இது போல இறைவனை நினைத்து நினைத்து நினைத்து, சரி எப்படிமா நம்ம சும்மா இருக்கிறது, எப்படி நீ சொல்ற தியானம் தியானம் சொல்ற தியானம் எப்படி நமக்கு வரும் அப்படின்னு நீங்க நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். இதே கேள்வியை ரமண மகரிஷி கிட்ட ஒரு பையனை கூட்டிட்டு வந்து ஒருத்தர் விட்டாராம். ஐயா, இது நடந்த உண்மைங்க. என் பையன் ரொம்ப கோபக்காரனா இருக்கான், எல்லாரையும் அடிக்கிறான், அவனுக்கு இந்த தியானமாச்சும் கொஞ்சம் கத்துத்தாங்களேன், சொல்லி கொடுங்களேன், அவனை ஒரு இடத்துல உட்கார வச்சு அவனுக்கு ஏதாச்சும் பண்ணுங்களேன், அவன் நல்லவனா கொஞ்சம் மாறணும், ரொம்ப கோவப்படுறான், சின்ன பையன்தான், ஒரு 10-15 வயசுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். எடுத்துட்டு வந்து கூப்பிட்டுட்டு வந்து ரமண மகரிஷி கிட்ட விட்டாங்களாம். விட்டாரா அவங்க அப்பா. சரி நீங்க போங்க, சின்ன பையன்தான், சொன்னா கேட்டுக்குவான், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ரமணர் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பையன் என்ன பண்ணானா, இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாராம். உனக்கு என்னப்பா பிடிக்கும் சாப்பிட அப்படின்னு கேட்டாரு ரமணர். எனக்கு தோசை பிடிக்கும் தாத்தா அப்படின்னு சொல்லிச்சான் அந்த பையன். சரி உட்காரு ராஜா, நீ உட்காரு அப்படின்னு அப்படி உட்கார வச்சு சமையல் செய்யறவரை கூப்பிட்டு, பா குழந்தைக்கு தோசை சுட்டு போட்டு, நான் சொல்ற வரைக்கும் சுட்டு போட்டுக்கிட்டே இரு அப்படின்னாரு. அந்த பையன் அவரை பார்த்தாராம். தாத்தா என்ன தாத்தா? நான் ம் அப்படின்னு சொல்லும் போது நீ தோசை சாப்பிட ஆரம்பிக்கணும், சரியா? நான் மறுபடியும் ம் அப்படின்னு சொல்லும் போது நீ அந்த தோசை சாப்பிடுறது நிறுத்தணும் அப்படின்னாராம். ஆஹ் சரி தாத்தா அப்படின்னு சொன்னான் அந்த பையன். உடனே ஒரு தோசை எடுத்துன்னு வந்து போட்ட உடனே, தட்டுல வச்ச உடனே ம் அப்படின்னு ரமணர் சொன்னாராம். உடனே அந்த பையன் கட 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 கடன்னு அவரை பாக்குறான், சாப்பிடுறான், அவரை பாக்குறான், சாப்பிடுறான், ரமணர் முகத்தை பாக்குறான், ம் சொல்வாரா அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஒரு 3 தோசை சாப்பிட்டு முடிஞ்சிச்சு, 4வது தோசையும் வச்சாச்சு, 5வது தோசை தட்டுல வருது. அதை வேக வேகமா சாப்பிடுறான். ரமணர் என்ன சொல்லுவார், அவர் என்ன சொல்லுவார், தாத்தா என்ன சொல்லுவார், தாத்தா என்ன சொல்லுவார், ம் அப்படின்னு மறுபடியும் ஒரு ம் சொன்னாராம். உடனே நிறுத்திட்டான். அப்பா தாத்தா நான் சரியா நிறுத்திட்டேனா? நீங்க ம் சொன்னோன்னே நான் சரியா நிறுத்திட்டேனா? சரியா நிறுத்திட்டப்பா அப்படின்னு சொன்னாராம். எதுக்கு தாத்தா எனக்கு இதை சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாப்பா, நீ இப்ப இந்த தோசை சாப்பிடுற நேரத்துல நான் முதல் ம் அப்படின்னு ஆரம்பிச்ச ம்க்கும் முடிக்கும் போது சொன்ன ம்க்கும் நடுவுல நீ என்னென்ன நினைச்ச அப்படின்னு கேட்டாராம். தாத்தா நீங்க சொன்னீங்கல்ல, நான் ம் சொன்னா நீ நிறுத்திடணும்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும் தான் நினைச்சுக்கிட்டே தோசை சீக்கிரம் சாப்பிடணும், நீங்க சொன்னதை ம் சொன்னா நிறுத்திடணும், அது மட்டும் தான் என் மனசுல இருந்துச்சு, வேற எதுவுமே இல்ல தாத்தா அப்படின்னு அந்த பையன் சொன்னானா. அதுக்கு ரமணர் சொன்னாரா, இதுதான் தியானம்னு சொன்னாராம். இதுதான் தியானம். இறைவனையே நான் சென்றடைய வேண்டும், என் ஆன்மாவை நான் பார்க்கணும், என் உயிரை நான் பார்க்கணும், எனக்கு என் உயிராகிய என் ஜீவனாகிய சிவபெருமானை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படணும். அப்படி அந்த ஒரே குறிக்கோள், அந்த குறிக்கோள் இருக்கணும் மனசுக்குள்ள. அப்பதான் அந்த இலக்கை சென்று அடைய முடியும்.
அது போலதான் வாயிலார் நாயனார் இறைவனை அமர்ந்த இடத்திலேயே வழிபட்டார். தினந்தோறும் நினைக்காத நாளே கிடையாது. அதற்கு அவருக்கு கிடைச்ச பரிசுதான் நாயன்மார்களில் ஒருவராக இறைவன் தன் திருவடியில் சேர்த்து கொண்டார். எந்த நாள்? மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரத்து அன்று இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார். அந்த நன்னாளை தான் நம்ம அவருடைய குரு பூஜையாக கொண்டாடுறோம். ஆமா, எனக்கு இப்படிலாம் வராதே, நீ சொல்ற தியானம் பண்ணா இறைவனை பார்க்கலாம், தியானம் பண்ணணும் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்ற, அப்ப நான் எப்படி, எனக்கு தெரியாத ஒண்ண நான் எப்படி என்ன பண்றது அப்படின்னு கேட்டா, அதுக்கும் மணிவாசக பெருமான் மாணிக்க வாசகர் இதுல சொல்றார் என்னன்னு, பத்திலன் ஏனும் பணிந்திலன் ஏனும் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலன் ஏனும் பிதற்றிலன் ஏனும் பிறப்பறுப்பாயம் பெருமானி முத்தனையானே மணியனையானே முதல்வரே முறையோ எத்தனை யானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே. அப்பா, பத்திலனேனும் பணிந்திலனேனும், உன் மேல எனக்கு பற்று இல்லைனாலும் நான் உன்னை வணங்கி சிவசிவான்னு கும்பிடலனாலும் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலனேனும் உன் மேல நான் பைத்தியமா இல்லைனாலும் பிதற்றல் சிவ சிவா சிவ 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 சிவன்னு கூட எனக்கு சொல்ல தெரியாதுப்பா. அப்படிலாம் இருந்தாலும் எனக்கு அந்த பிறப்பு வேண்டாமே. மாணிக்க வாசகர் திருவாசகத்தையும் திருக்கோவையார கொடுத்த இறைவன் மாணிக்க வாசக பெருமான் என்ன சொல்றார்? பத்திலனேனும் பணிந்திலனேனும் உன் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாய். 51 பதிகத்தை குத்துட்டு பிதற்றிலனேனும் சொல்றாரு. எனக்கு சிவசிவன்னு கூட பிதற்ற தெரியலப்பா, அப்பயும் என்னுடைய பிறப்பு அறுக்கிறேன்ப்பா. அவரே அப்படி கேட்கும்போது நம்ம எப்படி கேட்கணும்? இறைவன் கிட்ட போய் நாம எப்படி உருகணும்? அதுக்காகத்தான் அவங்களுக்கு நாயன்மார்கள் பதவி.
நாம மனுஷனா பிறந்திருக்கோம், அரிதரிது மானிடலாதல் அரிது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி இறைவனுடைய திருவடியை நாம் போய் சேரணும். போதும், இந்த பிறப்பே போதும். இறைவனே இறைவா, உன் பதமலர் காட்டு, உன் பதமலர்ல எங்களை சேர்த்துக்கோப்பா அப்படின்னு இறைவனை நாம எல்லாரும் வேண்டணும். இந்த நன்னாள்ல அவரை பத்தி, வாயிலார் நாயனாரை பத்தி நினைச்சோம், கேட்டோம். அனைவருக்கும் நன்றிகள்.